இது வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த கவரு. எடுத்தால் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ், நாலாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் இது. எயிட் காம்போ போயிட்டு இருக்கு. இது வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதில் ரோஸ்மெரி பிளான்ட் சிஸ்டர், இதான் பெட்ரா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து இப்போ நைன்டி மது காமினின்னு ஒரு பேர் இருக்குது இதுக்கு. சீசனாக இருக்கவே அவ்வளோ நல்லா பூ புத்தியம் சொல்லுவாங்க. அடினியம் போன்சாய். இது போன்சாய் சிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா நித்தியமல்லி, நித்தமும் பூக்கும் நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க. இது இது தங்காரளி சிஸ்டர். இது
ஹே கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்திரா கார்டன்ற நர்சரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்ருக்காங்க. இது ஆக்சுவலாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சங்காடு வந்து சிக்னல் சென்னையில் தாங்க இருக்குது. ஈச்சங்காடு சிக்னல்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா டுவார்ட்ஸ் காமாட்சிக்கு போ காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகிற முன்னாடி தாங்க இருக்குது. கரெக்டாக சிக்னலை கிராஸ் பண்ணி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இந்திரா கார்டன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரோஸ் செடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ரொம்ப சீப்பான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல்லாவர சந்தையில் கூட இவ்வளோ கம்மியான ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து இங்கே கொடுத்தது கிடையாது. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இந்த பெங்களூர் ரோஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் ரோஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து நமக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. பட் இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இவங்களுடைய நர்சரியை வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணணும். அவங்களுடைய லிங்க்கை வந்து நான் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பிங்க் பண்ணுறேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு செடிகள் வாங்கி நீங்கள் நிறைய வந்து பயன்பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கள் சிஸ்டர், உங்கள் பேர் என்ன?
என் நேம் கீதா.
ஓகே, நம்ம இந்திரா கார்டன்ஸ் வந்து எத்தனை வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு? ஆக்சுவலாக இங்கே நான் இப்போ ரீசெண்டாக தான் பார்க்குறேன். டூ இயர்ஸாக தான் இங்கே ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்திரா கார்டன்ஸ் எங்கே இருந்தது, எத்தனை வருஷமாக இருக்குது, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
கிட்டத்தட்ட லெவன் இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு நைன் இயர்ஸாக வந்து ரோஸ் நகரில் ஓல்ட் ஷாப் அங்கே ரோஸ் நகரில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் டூ இயர்ஸாக இந்த நியூ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்றது சொல்கிறீங்களா?
நம்ம ஈச்சங்காடு சிக்னல்ல இருந்து ஆன்வர்ட்ஸ் காவேரி ஹாஸ்பிட்டல் லைனில் நாங்கள் லொக்கேட் ஆயிருக்கோம்.
ஓகே சிஸ்டர், இப்போ வந்து நிறைய ஆஃபர் வந்து நீங்கள் போட்டுட்ருக்கீங்க, என்னென்னு எனக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே, வாங்க சிஸ்டர். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸ் தான் இப்போ நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இந்த அக்கா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சொல்லுங்கள் கீதா அக்கா.
இது ரோஸ் பிளான்ட் இருக்கு. ரோஸ் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட் எடுத்தால் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ், நாலாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் இது. இது உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர், நல்லா தரமாக இருக்குது. ரோசஸ்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக லோட் ஆயிருக்கு.
ஓகே, இது நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுவீங்களா அக்கா?
கண்டிப்பாக டெலிவரி பண்ணுவோம் மேம். இன்சைட் Chennai மட்டும் தான் நம்ம டெலிவரி பண்ணுறது.
ஓகே
இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு போர்ட்டர் இல்லை வந்து ரேப்பிடோ போட்டு நம்ம எடுத்து கொடுத்துருவோம்.
okay okay delivery charges extra வாங்குறீங்களா இல்லை அது?
கண்டிப்பாக மேம். ஏன்னா டெலிவரி சார்ஜ் லொக்கேட்டட் வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே
பட் ஆன்வர்ட்ஸ் ரொம்ப லாங்காக இருந்தால் கண்டிப்பாக delivery charges வரும் ma'am.
Okay sister. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்தால் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் சொல்கிறீங்க, கரெக்டாக?
Yes ma'am.
நாலாக எடுத்தால் two sixty five, ah sorry two twenty five.
Two two twenty five. ம்
எனக்கு தெரிஞ்சு இது வந்து நல்ல ஆஃபர் தாங்க. ஏன்னா வந்து ஒரு செடியை பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ன்றது நீங்கள் தாராளமாக வாங்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எல்லாமே துளிர்களோட நிறைய மொட்டுக்களோட இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணணும். இங்கே தான் நமக்கு வந்து சென்னையில் ஈச்சங்காடு சிக்னல்லேருந்து பக்கத்தில் வந்து இருக்குது இந்திரா கார்டன்ஸ். நீங்கள் வந்து லொக்கே கூகுளில் வந்து போட்டிங்கனாலுமே உங்களுக்கு வந்து டேரெக்டாக லொக்கேட் ஆகும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க செடி தான் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்கிற செடிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சூப்பராக புது துளிர்கள் வந்து ரொம்ப செழிப்பாக தாங்க இருக்குது. தாராளமாக வந்து நாலு செடி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். ஒரு செடி அறுபத்தஞ்சு ரூபா. பட் நாலாக இரு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கும்போது நமக்கு வந்து பத்து ரூபா லெஸ் ஆகி தாங்க வருது. ஸோ கண்டிப்பாக வாங்குங்க.
சிஸ்டர், இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து பட்டன் ரோஸும் அவைலபிளாக இருக்குது சின்ன கவரில். இது வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான் இது.
இதில் வந்து நிறைய பூக்கள் கொடுக்குமாக்கா?
கண்டிப்பாக இதுவும் வந்து பட்டன் ரோஸ் டைப் தான் இது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டன் ரோஸ் டைப் தான் இது.
ஓகே,
பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
எவ்வளோ சூப்பராக துளுத்து வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து இது கண்டிப்பாக வாங்குறது ரொம்ப வர்த்துன்னு சொல்லுவேன். நானே வந்து ஆல்ரெடி ஒரு நாலு செடி வாங்கிட்டு போயிருந்தேன். அதோடைய வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து தாராளமாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். எவ்வளோ இவ்வளோ துளுத்து கண்டிப்பாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தரமாட்டாங்க. ரோஸ் செடி வாங்கும்போது மட்டும் கீழே ஆடி இல்லாமல் ஆட்டம் இல்லாமல் மட்டும் பார்த்து வாங்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தான். பட் நான் வாங்கும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய சேல் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரோஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக ஒரு இதில் முள்ளே இருக்காது. இதுவும் நல்லா ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து தான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். ஒரு ஒரு ரோஸ் செடியும் வந்து ஒரு ஒரு ரேட் மாறுங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் தான் இருக்குது. இந்த ரோஸை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருப்போம். நிறைய வந்து பூ பூக்கும். மர ரோஸு நான் சொல்லியிருப்பேன், கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கிளையிலே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி கிட்ட வந்து பூக்கள் வரும்.
சிஸ்டர், இது ரோஸ்மேரி பிளான்ட் சிஸ்டர். இது இப்போ ஆஃபரில் சிக்ஸ் செவன்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
யூஸ்க்கா?
இதை நீங்கள் குக் பண்ணலாம். அண்ட் then இப்போதைக்கு நிறைய ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, ஹேர் சீரம் ட்ரை ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு ரோஸ்மேரியில். அந்த மாதிரி செய்வாங்க.
ஓகே
அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்மளுக்கு அரோமாவாக இருக்கிறதுக்காக இதை கொதிக்க வச்சு கூட நம்மளுக்கு வந்து கர்டன் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க. ரூம் ஸ்ப்ரேயாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய வந்து நன்மைகள் நிறைய இருக்குது, நல்ல விஷயங்கள்.
ஓ ஓகே ஓகே இதா இது எவ்வளோக்கா rosemary plant?
Seventy rupees ma'am. இது ஆஃபரில் இப்போ செவன்ட்டி போயிட்டு இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் என்னக்கா பார்க்க போகிறோம்?
இது நம்ம செங்கோனியம் பிளான்ஸ் பார்க்க போகிறோம் மேம். செங்கோனியம் பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்குது, ரெட்ல இருக்குது. இதுவும் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் எயிட்டி ருபீஸ் ஆஃபரில் போயிட்டு இருக்கு சார். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து இப்போ நைன்டி ருபீஸ் போயிட்டு இருக்கு.
இது என்ன செடி சிஸ்டர்?
இது பெப்பர், நம்மளோட மிளகு செடி இது.
ஓகே, இது வந்து ஒரு கொடி வகைல.
ம் க்ரீப்பர் தான் இது. நல்லா பீஸ் லிலி பிளான்ட், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்குது, ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு போயிட்டு இருக்கு.
ஓகேக்கா.
இப்போ நம்ம பார்க்க போகிறது money plant variety. Money plant variety பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீன் பிளான்ட்ஸ், அதாவது போத்தோஸ் வெரைட்டி சொல்லுவாங்க. Pothos Manjula, pothos Manjula and then pothos gold இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மணி பிளான்ட்ஸும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சில்வர் மணி பிளான்ட் சில்வர். அது முன்னாடி இருக்கிறது என்ஜாய் பிளான்ட், அது மணி பிளான்ட் என்ஜாய். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டோட வெரைட்டிஸ். இது போத்தோஸ் வெரைட்டி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் சொல்லுவாங்க. டென் இன்ச் பாட்டில் இருக்குது. நல்லா லஷ்ஷாக இருக்கும். நல்லா பட்ஸ், எப்போ பாரு பட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு பூ பூத்துச்சுன்னா எப்படியோ ஒரு பத்து பதினெண்டு பூ கிட்ட தான் ஒரு ரோஸ்லேயே இருக்கிறது. நல்ல லேடி குயின், பிரிட்டிஷ் குயின் சொல்லுவாங்க இதை.
இங்கே இருக்கிற செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷ் குயின் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே வந்து இங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ பாருங்கள், எவ்வளோ பஞ்ச் பஞ்சாக அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி எவ்வளோ மொட்டுக்கள் எவ்வளோ பூக்கள் வந்து வந்திருக்கு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் கலர் ரெண்டு கலருமே இருந்து துளிர்களுமே நிறைய இருந்தது.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் எயிட்டி தான் வந்திருக்கு. ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கிறோங்க சிஸ்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் சிஸ்டர். இது நிறைய வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு சூப்பராக வரக்கூடிய ரோஸ் இது. பன்னீர் ரோஸ் சொல்லுவாங்க. ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பன்னீர் ஸ்மெல் வரும் இதில். சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான் இது.
ஓகே, இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குக்கா? பேபி பிங்க், டார்க் பிங்க் ரெண்டுமே இருக்கா?
பிங்க் தான் மேம். இதில் இருக்கிறது எப்பவுமே பேபி பிங்க் தான் மேம் வரும் இதில்.
ஓகே, not ரோஸும் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கா?
இருக்கு மேம். Not ரோஸும் இருக்கு நம்ம கிட்ட. Not rose இருக்கு.
இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் பன்னீர் ரோஸ் தானாக்கா?
காஷ்மீர் ரோஸ் இருக்கு. இது ஃபுல்லாகவே பன்னீர் ரோஸ் தான் நம்ம கிட்ட இருக்கிறது.
ஓகே,
இது வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் தான் இது.
ஓகேக்கா. இதுலேயுமே அந்த ஆஃபர் இருக்கா? அந்த நாலு நாலு ரோஸ் செடி எடுத்தீங்கன்னா ஆஃபர்.
எடுத்துக்கலாம் மேம். இதுலேயும் நாலு எடுத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் மேம்.
ஓகே,
சிஸ்டர் அது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ் அது. அதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும்.
பீஸ் லில்லி மூணு, அவ்வளோதான். எப்போ வந்தாலுமே உங்ககிட்ட அவைலபிள் இருக்குமாக்கா ரோஸ் பிளான்ட்ஸு?
கண்டிப்பாக நீங்கள் எப்போ வந்தாலும் ரோஸ் பிளான்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் வந்து பெங்களூர் ஒரு ஓசூர் போயிட்டு வருவோம்.
ஓகேக்கா.
அண்ட் then two அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த ஆந்திரா லோடு வரும் எங்ககிட்ட. ஃப்ரூட்ஸ் லோட் பிளான்ட் வரும்.
ஓகேக்கா.
இது பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸு. இது இருக்கிறத ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இந்த செவன் டேஸ் ரோஸ் தான். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தான். அதாவது ஃபாஸ்ட் மூவிங் நம்ம பிளான்ட் பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் தான் இதில். ம் இந்த செவன் டேஸ் ரோஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா பூ வாடாது உங்களுக்கு. ஏழு நாளும் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளவர்லேருந்து பட்ஸ்லேருந்து பெருசாக வர வரைக்கும் ஏழு நாள் பூ வாடாது. அதுக்கு தான் இதுக்கு பேர் செவன் டேஸ் ரோஸ் சொல்லுவாங்க. மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. எடுக்க எடுக்க பூக்கள் எடுக்க எடுக்க உங்களுக்கு மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த செவன் டேஸ் ரோஸ் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக செவன் டேஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கறது. சிஸ்டர் இது பார்த்தீங்கன்னா சைனா தான் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூறுவா தான் இதில் இருக்கிறது. நல்லா லஷ்ஷாக இப்போ தான் நியூ பிளான்ஸ் அரைவாக இருக்குது.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டோர் பார்ஷியல்லையும் உங்களுக்கு வந்து சர்வே ஆகும் உங்களுக்கு. லைக் நல்லா க்ரீனிஷாக பாசிட்டிவாக ஃபுல்லாக பெரிய பிளான்ட்டாக நம்ம லைக் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இதை எடுக்கலாம்.
ஓகே. இது வந்து சன்லைட்டில் டேரெக்டாக வைக்கலாமாக்கா, இல்லைனா ஆஃப் சன்லைட் தான் பண்ணணுமா?
இல்லை half sunlight semi shade is better. இதுக்கு
ஓகேக்கா.
நம்மக்கிட்ட ஹர்ப்ஸும் வந்து உங்களுக்கு அரைவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி திப்பிலி. இது திப்பிலிலே வந்து பார்ஷியல் ஷேடாக வச்சு நல்லா க்ரோ பண்ணலாம். அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி. துளசிலே ரெண்டு வகை இருக்குது. கருந்துளசி இருக்குது, பச்சை துளசியும் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து லெமன் கிராஸ் சொல்லுவாங்க இதை. இது நிறைய பேர் வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு டீயை குடிப்பாங்க இதை. இது நிறைய வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஈஸியான க்ரோ பண்ணலாம் சொல்லிட்டா லெமன் கிராஸ் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட ஹெர்ப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் தான் இருக்குது ஹெர்ப்ஸ் எல்லாம். ஆல்மோஸ்ட் நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி சொல்லுவாங்க, ஆலோவேரா, கற்பூரவள்ளி. அப்புறம் இது வந்து மருதாணி, இது வந்து ஆடாத்தோடா, இது வந்து வெட்டி வேறு. இது ஆக்சுவலாக வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ ரீசன்ட் பீரியட்ல வந்து சம்மரில் நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு. இது வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய க்ரோ பேக் எயிட்டீன் பை வச்சிங்கனாலே உங்களுக்கு எயிட்டீன் பை ஃபிஃப்டியில் வச்சிங்கனாலே நல்ல வேர் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் உங்களுக்கு. ஒரு கட்டத்தில் ஹார்வெஸ்ட் பண்ண சொல்ல அவ்வளோ வேர் கிடைக்கும் உங்களுக்கு வெட்டி வேர். தூதுவளையும் இப்போ அவைலபிளாக இருக்கு நம்ம கிட்ட. இது பேர் நாகத்தாடி. இது இது வந்து பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக வளர்ப்பாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா மருவு. இது இதுவும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. சிஸ்டர் நம்ம கிட்ட வந்து லாவெண்டரும் அவைலபிளாக இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல், அந்த லாவெண்டர் ஸ்மெல் நல்லாவே கிடைக்கும் இதுல.
இது அழகுக்கு வைக்கிறதா இல்லை வேற என்ன பர்பஸ்க்கா இது?
இல்லை அழகுக்கும் வைக்கலாம், இது பார்ஷியல் ஷேடு அழகுக்கும் வைக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதுல ஒரு ஸ்மெல் வரும், லாவெண்டர் ஸ்மெல் எப்படி வருமோ அதே மாதிரி இந்த பிளான்ட்ல வரும்.
ஓகே ஓகேக்கா.
சிஸ்டர் இது பார்த்தீங்கன்னா நித்தியமல்லி, நித்தமும் பூக்கும் நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க. இது சீசன்லாம் கிடையாது இதுக்கு. இது வந்து நித்தியமல்லி இருக்கு நம்ம கிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா அலமண்டா சொல்லுவாங்க. இந்த எல்லோ கலர்ல ஃப்ளவர் வரும், க்ரீப்பரா போகும் அலமண்டா இது. இது வந்து பாரிஜாதம், நம்ம கிட்ட பாரிஜாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியா வெட்டை. நம்ம அங்கே பார்த்தது அலமண்டா க்ரீப்பர். இது இது அலமண்டா பிளான்ட்டா வளரும். இது அதே எல்லோ கலர்ல பிளான்ட்டா வளரக்கூடிய செடி இது. இது பேர் அடினியம் சொல்லுவாங்க, அடினியம் போன்சாய். இது போன்சாய் வளர்க்குறவங்களாம் நிறைய பேர் இதை வந்து லைக் பண்ணுவாங்க இதை. லைக் நம்ம கிட்ட எக்ஸோரா, மினியேச்சர் எக்ஸோரா சொல்லுவாங்க. இதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு சின்ன கவர்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸோரா, இதுவும் வந்து எக்ஸோரா வெரைட்டி. இது வந்து வெளியே வச்சா மரமா போகும். இது இந்த வெரைட்டி ஆஃப் எக்ஸோராவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆ
நார்மலாக இதை சொல்றது பார்த்தீங்கன்னா இட்லி பூ சொல்லுவாங்க எல்லாருமே, தேன் பூ, இட்லி பூ அந்த மாதிரி விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சரும் இருக்கு நம்ம கிட்ட, மரமாவும் இருக்கு.
என்னென்ன கலர்ஸ் இருக்குக்கா உங்ககிட்ட?
இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் இருக்கு, ரெட் இருக்கு, ஒயிட் இருக்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா காக்கட்டா மல்லி. இது காக்கட்டா மல்லி சொல்லுவாங்க இதை. கிட்ட நந்தியாவட்டை இருக்கு. நந்தியாவட்டையில சிங்கிளும் இருக்கு, அடுக்கும் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா பவழமல்லி. இது
இப்போ இது வந்து அடுக்கா சிங்கிளாக்கா?
ரெண்டுமே வெரைட்டி. இது வந்து அடுக்கு, திக்னஸாக இருக்குது.
ஓகே
இது அடுக்கு, இது இது சிங்கிள்.
ஓகே ஓகே.
இது சிங்கிளாக இருக்கும், அது அடுக்கு. அது
அடுத்து இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பவழமல்லி செடியும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் இருக்குது.
சிஸ்டர் இது பார்த்தீங்கன்னா ஜேட் பிளான்ட் சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிட்ட ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. இது நிறைய பேர் போன்சாயும் நல்லா வளர்க்குவாங்க. இதை இதை நிறைய பேர் இண்டோர் சொல்கிறாங்க, ஆனால் இண்டோர் கிடையாது. பார்ஷல் ஷேட்லேயும் இருக்குது. நம்ம கிட்ட வந்து சன்லைட்லையும் வளர்க்கலாம். இதை நம்ம கிட்ட மல்லி பிளான்ட்டும் இருக்குது, குண்டு மல்லியும் இருக்குது. நம்ம கிட்ட இருவாட்சி மல்லின்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்ம கிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இதான் இருவாட்சி மல்லி, டபுள் லேயராக வரும். இதான் இருவாட்சி மல்லி. நல்லா பஞ்ச் பஞ்சாக வரும், நல்லா லேயர் ஃபார்மில் பஞ்ச் பஞ்சாக கொத்து கொத்தாக வரும். இது பார்த்தீங்கன்னா சீசன், இது இது சீசனாக இருக்கவே அவ்வளோ நல்லா பூ பூ.
இவங்க கிட்ட மினியேச்சரில் பார்த்தீங்கன்னா தேன் பூ வந்து தேன் பூ செடி வந்து அவைலபிளாக இருக்குங்க.
இது தங்க அரளி சிஸ்டர். இது இது தங்க அரளி. இது எல்லோ கலர்ல ஃப்ளவர் வரும்.
எல்லோ கலராக பூக்கலாம்.
எல்லார் வீட்டு வாசல்லையும் தங்க அரளி இருக்கும் சிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா முராயா சொல்லுவாங்க. இது தமிழ்ல பார்த்தீங்கன்னா மதுகாமினின்னு ஒரு பேர் இருக்கு இதுக்கு. இது வந்து நல்லா மரமாக போகும். இது வந்து ஈவினிங் டைம்ல ப்ளூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு வாசனை, மல்லிப்பூ எப்படி வாசனை வருமோ அந்த மாதிரி ஒரு வாசனை வரும். இது
இது மரம் மாதிரி வளருமா செடியாக்கா? இது
மரம் மரம் மரமும் இருக்கு, செடியும் மினியேச்சரும் இதுக்குள்ள இதுல இருக்கு
ஓகே
சிஸ்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இது வந்து வெறும் தொண்ணூறுவா தான் இந்த செடி. இவ்வளோ பெரிய செடியே தொண்ணூறுவா தான் இருக்கு.
ஓகேக்கா. பூ நல்ல வாசனையாக இருக்குக்கா இது.
நல்ல நல்ல ஸ்மெல் வரும் சிஸ்டர். இது ஈவினிங் டைம்ல அவ்வளோ ஒரு ஸ்மெல் வரும். நம்ம இப்போ வெஜிடபிள்ஸ்ல கார்டன்லாம் வைக்கிறவங்கன்னா நிறைய பட்டர்ஃப்ளைஸ் பீஸ்லாம் வரணும்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு இடத்துல இது வைக்கலாம் தாராளமா.
ஓகேக்கா.
நம்ம கிட்ட அரளியும் இருக்கு சிஸ்டர். அரளியில பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்கு, பிங்க் இருக்கு, சாண்டில் கலர்ல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வரளி இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு இந்த கலர்ஸ்ல.
பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அவங்க நர்சரியில் வைக்கும் போதே நமக்கு இவ்வளோ பூக்கள் தருதுன்னா நம்ம போய் கொண்டு போய் வைக்கும் போது எவ்வளோ பூக்கள் கொடுக்கும் பாருங்கள்.
ஹைபிஸ்கஸ் சிஸ்டர், ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி ஹைபிரிட்ல வந்திருக்கு. இந்த வாட்டி ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. கலர்ல செம்மையா இருக்கு. இதுல ஆரஞ்சு இருக்கு, ஒயிட் இருக்கு, எல்லோ இருக்கு, நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு சிஸ்டர். இது முல்லை சொல்லுவாங்கல்ல, அந்த முல்லைப்பூ தான் இது. நல்லாவே இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு நம்ம கிட்ட. இது வந்து வெறும் செவன்டி ஃபைவ் தான் இது. இவ்வளோ பெரிய செடியை வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நம்ம கிட்ட பேம்பு பிளான்ஸும் அவைலபிளாக இருக்கு. த்ரீ லேயர் பேம்பு பிளான்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து கிளாஸ் பவுலோட இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் then வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்லால வைப்பாங்க. இது. இது வந்து வாஸ்து பிளான்ட் சொல்லுவாங்க. இது ஆக்சிஜன் நிறைய தர பிளான்ட் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் வைக்கக்கூடாது, நம்ம இன்டோர்லேயே வச்சு சர்வே பண்ணலாம். த்ரீ டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து வாட்டரை கண்டிப்பாக மாற்றி ஆகணும். இல்லைனா வந்து பேம்போ வந்து ரூட் ராட் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதால் த்ரீ டேஸ் ஒன்ஸ் நம்ம நல்லா பாட்டையும் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியும் மாற்றிட்டு இந்த ரூட்டையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து மாற்றி வச்சிங்கன்னா இந்த பிளான்ட்டை வந்து நல்லாவே சர்வே பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும்.
என்ன மாதிரி தண்ணி ஊற்றலாம்க்கா? ஃபில்டர் வாட்டர் தான் ஊற்றணும்.
ஆரோ வாட்டர் ஆரோ வாட்டர் ஃபில்டர் வாட்டரே ஊற்றலாம் நீங்கள்.
ஓகே.
ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அழுக்கு படியாது. ஆரோ வாட்டர் ஊற்றலாம். இல்லை நீங்கள் அந்த சால்ட் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய அழுக்கு படியும். அண்ட் then அதுலேயும் வந்து ஒரு மாதிரி பூச்சிகள் அந்த நிறைய வார்ம்ஸ் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அதெல்லாம் அது வேண்டாம். உங்களுக்கு அக்வா வாட்டர் ரொம்ப பெட் பெஸ்ட் அண்ட் பெட்டர். அதில் அதை வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த லேயர், அந்த ரெட் கலர் லேயர் கீழே டவுன் லேயர் இருக்குது தெரியுமா, அது வரைக்கும் தான் ஊற்றணும். அதிகமாக ஊற்றிடக்கூடாது. த்ரீ டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக தண்ணி மாற்றியே ஆகணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு இப்போ நம்மக்கிட்ட இதை பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் எயிட் காம்போ போயிட்டுருக்கு. இது வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயோ கார்டன் மிக்ஸ் இருக்குது, neem powder, Epsom salt, multi manure mix, bone meal, mixer oil cake, rock phosphate, flower bloom booster. இந்த எட்டு பேக்கும் வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இது.
இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபர்டிலைசர்ஸ் மட்டும் இல்லாமல் லிக்விடாகவும் இவங்க கிட்ட வந்து நிறைய ஃபர்டிலைசர்ஸ் வச்சுருக்காங்க. பஞ்சகாவியா, மீன் அமிலம் இந்த மாதிரி வந்து நிறைய வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பூச்சி வெரைட்டிகளும் வச்சுருக்காங்க. என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா அந்த அக்கா சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் பஞ்சகாவியத்துக்குலாம் வந்து ஆஃபர் போயிட்டுருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் இந்த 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 நர்சரியை வந்து கண்டிப்பாக நீங்கள் நேரில் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்றதை நான் நினைக்கிறேன்.
நம்மக்கிட்ட கடல் பாசி இருக்குது சிஸ்டர். இது கடல் பாசி லிக்விடாகவும் இருக்குது, நம்மக்கிட்ட ஜெல் ஃபார்ம்லேயும் இருக்குது. இது ஜெல் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா சாயிலுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஜெல் ஃபார்மில் எடுப்பாங்க. பிளான்ட்ஸ் மேலே தெளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா லிக்விட் பேஸில் எடுப்பாங்க. லிக்விட் வந்து ஒரு three to five M L per one litre water எடுத்து பிளான்ட் மேலே தெளிக்கலாம். இது வந்து க்ரோத் பூஸ்டர் வந்து நல்லாவே வந்து பிளான்ட்டை வந்து க்ரோத் பூஸ்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும் இது. அதுக்கப்புறம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நான் வந்து பஞ்சகாவியை பார்க்கலாம். இல்லையா, பஞ்சகாவியை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுவும் growth booster plus pest controller இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி செடிகளுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். இது இது வந்து தேர்ட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி எல்லாமே ரொட்டீன் பெஸ்ட் கண்ட்ரோலர் மாற்றி மாற்றி கொடுக்கணும்.
இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாங்க்கா? ஓகே
க்ரோத் பூஸ்டரும் சரி, பெஸ்ட் கண்ட்ரோலரும் சரி, எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கொடுக்குறது. அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கேப் விட்டு கொடுக்கணும் நீங்கள்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் மேலே தெளிப்பான். இது தெளிக்கிறது thirty M L per one litre water கொடுத்து மேலே தெளிக்கிறது.
ஓகே.
இது நல்லா வடிகட்டிட்டு மேலே ஃபுல்லாக தெளிச்சு விடலாம்.
இது ஃபுல்லாகவே வந்து பசுவோடைய இதுலேருந்து எடுத்த இது தானக்கா இது?
ஆமாம், சாணம், கோமியம், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் எடுத்து பசு நெய்யில் எடுத்து செய்கிறது. இது எல்லாமே பசுமாட்டிலேருந்து எடுத்து செய்கிறதால பஞ்சகாவியம் இது. இது ஃபிஷ் அமினோ. இது மீன் அமிலம் சொல்லுவாங்க. மீனோட கழிவுகளும் வெல்லமும் எடுத்து செய்கிறதால மீன் அமிலம் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு ஒன்று கொடுக்கலாம்.
இதுவுமே அது ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு first fifteen days panchagavya, next fifteen days மீன் அமிலம் அந்த மாதிரி.
இது அந்த மாதிரி ரொட்டீன் மாற்றி மாற்றி கொடுக்கணும் இதை.
ஓகேக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் க்ரோத் பூஸ்டர்.
இது
இதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கண்ட்ரோலரும் இருக்குது இதில். இது வந்து அடிச்சிங்கனாலே அந்த லீஃப் எல்லாம் அப்படியே கிளிட்டராக அப்படியே வந்து நல்லாவே வந்து கிளிட்டராக தெரியும் உங்களுக்கு லீவ்ஸ் எல்லாம். இது நல்லாவே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நல்லா க்ரோத்துக்கு.
இது எவ்வளோ அளவுக்கா தரணும்?
இதுவும் ten M L, five to ten M L per one litre water.
Okay, per litre. Okay,
இது பொன்னியம் கரைசல் சொல்லுவாங்க இதை. இது வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், பூந்தி கொட்டை கரைசல். இது வந்து ஆர்கானிக்காக நம்ம கொடுக்கறது. இது இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மாவு பூச்சி, இந்த மஞ்சள் பேன் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதுக்கு கொடுக்கறது இது. ஆர்கானிக்காக வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்கறது. இது வந்து நம்ம மூணு எம்எல் ஒரு லிட்டர் வாட்டருக்கு தான் கொடுப்போம் நம்ம.
three M L per litre.
Per litre water.
Okay. அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு கொட்டை ஆட் ஆயிருக்குல்லக்கா, நம்ம வந்து தனியாக ஷாம்பு ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல?
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அதுலேயே எல்லாமே கலந்துருக்கு. ஜஸ்ட்டு த்ரீ எம்எல் எடுத்துக்கோங்க, ஒரு லிட்டர் வாட்டருக்கு ஷேக் பண்ணி அது மேலே பிளான்ட்ஸ் மேலே தெளிச்சு விடுங்க. நீங்கள் எதுவுமே இதை மிக்ஸ் பண்ண வேண்டாம்.
இது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம்?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி இருந்ததுன்னா, நிறைய இந்த மாவு பூச்சி இருந்ததுன்னா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா, நாலாவது நாலு நாள், எட்டாவது நாள், பன்னெண்டாவது நாள், அது மாதிரி ஒரு நாலு நாள் விட்டு கொடுக்கலாம். இது இல்லைன்னா பூச்சி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம்.
ஓகேக்கா. இதெல்லாம் என்ன யூஸ்க்கா?
இது வந்து நம்ம மண்ணில் இருக்கிற அந்த காண்டாம்புழுன்னு சொல்லுவாங்க, மண்ணில் இருக்கிற புழுக்கு, அதுக்கப்புறம் இந்த வேரில் அந்த மரத்து கீழே தொலை போட்டு போகிற பூச்சிக்கெல்லாம் இது தரலாம். இதை இது வந்து டென் எம்எல் கொடுக்கணும்.
ம்
டென் எம்எல் கூட ஒரு டென் கிராம்ஸ் நாட்டு சக்கரை கலந்து கொடுத்தா நல்லாவே வரும்.
டென் எம்எல் பர் லிட்டர் தண்ணியில் தான் கலந்து கொடுக்கணுமாக்கா?
தண்ணியில் ஒரு லிட்டர் வாட்டருக்கு டென் எம்எல் கொடுத்துட்டு பத்து கிராம் நாட்டு சக்கரை.
ஓகே. அடுத்துக்கா?
இன்செக்ட் கண்ட்ரோலர் சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாவு பூச்சி, கம்பளி பூச்சி, இந்த மாதிரி பூச்சிங்களுக்கெல்லாம் வந்து இதுவும் கொடுக்கணும். இதுவும் பத்து எம்எல்ல ஒரு லிட்டர் வாட்டர் பத்து கிராம் நாட்டு சக்கரை கொடுத்து கலந்து கொடுப்பாங்க இதை. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து செடியில் ஸ்ப்ரே பண்ணணும் இது.
ஓகே. நெக்ஸ்ட்டுக்கா?
சிஸ்டர் இது பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா அசாரியம் சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, இது ரெண்டு டைப்ஸ் ஆஃப் இருக்குது. இது ரெண்டுமே வந்து வேர் அழுகல், வேர் வந்து வேரில் இருக்கிற ஃபங்கிசைடு இதமாக வராமல் இருக்கிறதுக்காக இதை வந்து நம்ம அடிப்போம். நம்ம நிறைய பேர் இந்த சாஃப் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் நம்மக்கிட்ட கெமிக்கல்ஸ் கிடையாது, நம்மக்கிட்ட ஒன்லி ஆர்கானிக் தான்.
எல்லாமே ஆர்கானிக்.
அதால தான் நாங்கள் சொல்கிறது இது ரெண்டுமே வந்து வேர் அழுகல், வேர் ஃபங்கிசைடு வராமல் இருக்கிறதுக்கு இதை நாங்கள் ரெண்டுமே கொடுப்போம். ஒன்று நிறைய பேர் கேட்குறது என்னன்னா ட்ரைகோடர்மா விரிடி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்பிகே, என்பிகேல அசோஸ்பெர்லியம், பாசோபாக்டீரியா, பொட்டாஷ், இது இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா என்பிகே சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட தனித்தனியாகவே இருக்குது சாயிலில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இது ஃபுல்லாகவே எம்எல் தான் இருக்குது இது நம்மக்கிட்ட.
இதெல்லாம் எவ்வளோ கலந்து தண்ணியில் எவ்வளோ எம்எல் கலக்கணும்க்கா?
Like ten M L per one litre water.
Okay. இது எல்லாமே என்ன பர்பஸ்க்கா?
இது மூணுமே இது மூணுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து க்ரோத் பூஸ்டர்ஸ்.
ரூட்டுக்கு மட்டுமா?
இது அதுக்கு தான் என்பிகே சொல்லுவாங்க. இது நமக்கு மூணுமே வந்து க்ரோத் பூஸ்டர்ஸ், க்ரோத்துக்கு கொடுக்க வேண்டிய ஃபெர்டிலைசர்ஸ்.
ஓகே.
இது பிளான்ட்டுக்கு மேலேயும் கொடுப்பாங்க. அண்ட் then
Panchagavya மீன் அமிலம் மாதிரி அதுவும் ஒரு க்ரோத் பூஸ்டராக்கா?
உயிர் உரங்கள், இது எல்லாமே வந்து உயிர் உரங்கள். இது எல்லாமே
ஓகே.
இது ரெண்டு மட்டும் நம்ம வந்து வேறு கொடுக்க வேண்டியது.
வேருக்கு கொடுக்க வேண்டியது.
ஓகே. இவங்க கிட்ட வந்து சீட்ஸும் அவைலபிளாக இருக்குது. சீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகள் தான் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் டென் ருபீஸ்லேயே வந்து இவங்க வந்து சீட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா விதைகளுமே வச்சுருக்காங்க. செடி தாவரத்துலேருந்து நமக்கு வந்து கொடி தாவரம் வரைக்கும் எல்லா விதைகளும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து நிறைய பார்ட்ஸு அந்த மாதிரி நம்ம கார்டனிங் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கான எல்லாமே வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸு, எப்படி எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. அதெல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவங்க கிட்ட பார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் க்ரோ பேக்ஸு எல்லாமே இருக்குது. நம்ம வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கும் இவங்க அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கே வந்து எல்லாமே டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவங்ககிட்ட ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து செடிகள் பிளான்ட்ஸ் மட்டும் இல்லாமல் மர வகைகளும் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கான மர வகைகள் எல்லாமே இருக்குது. அதையும் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இந்திரா கார்டனை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூணு பிளான்ட்ஸ் வந்து மூணு ரோஸ் செடி எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ இதோட நிறுத்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.